ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து ஆண்டில் தேர்தல் கமிஷன் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை மாநில கட்சியாக அங்கீகரித்திருக்க அங்கீகரித்திருக்கிறது. இது விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் லட்சம் லட்சம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தொண்டர்களுக்கும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த அங்கீகாரம் பெறுவதற்கு காரணமான எழுச்சி தமிழர் தலைவர் திருமாவளவன் அவர்கள் தனது வாழ்வையே இந்த மக்களுக்காக ஒப்படைத்து முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக இந்த சமூக களத்தில் அவர் சிறப்பாகவும் சாதுரியமாகவும் சாதி வெறியர்களையும் மத வெறியர்களையும் எதிர்த்து மிகப்பெரிய அளவிலே இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி அங்கீகாரம் பெற்றிருக்கிறது. அங்கீகாரம் பெற்ற பெண் முதல் முதலாக கும்பகோணம் பகுதிக்கு வருகிற பதிமூணாம் தேதி இங்கே வருகை தந்து பல்வேறு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டிருக்கிறார். கும்பகோணம் பகுதியில் இருக்கக்கூடிய கற்சிலைகளை பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸில் இருக்கக்கூடிய சிலைகளை மாற்றி புதுப்பித்து வெண்கல சிலையாக திறக்கின்ற இரண்டு நிகழ்வுகள் கும்பகோணத்திலும் திருவாய்ப்பாடியிலும் நடக்கின்றது. தொழிலாளர் விடுதலை முன்னணி மாநில மாநாடு கும்பகோணத்தில் நடக்க இருக்கிறது. இது தவிர சில நிகழ்ச்சிகளில் ஒப்புக்கொண்ட நிகழ்ச்சிகளில் வந்து பங்கு கொண்டிருக்கிறார்கள். எழுச்சி தமிழர் தலைவர் திருமா அவர்களுக்கு ஒரு மாபெரும் வரவேற்பை கொடுக்கும் அளவிற்கு தஞ்சை வடக்கு மாவட்டத்தில், குறிப்பாக கும்பகோணம் பகுதியிலே.